ப்ரொடியூசர் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கூப்பிடுங்க, 2 ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன். அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணிடாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே. அதான்
உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு யாராவது இருக்காங்களா சார் கரண்டா?
நீங்கள் தேவையில்லாமல் புல் பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் எனக்கே பிடிக்காது.
பிடிக்காது. ஓகே சார், பிடிக்காதான் விட்டுறலாம் சார் அது.
ஆமாம், எனக்கு பிடிக்காதுன்னா என்னென்னா, சி that is நம்ம சாதாரணமாக வந்தோமா இருந்தோமா போனோம். ஏன்னா நம்ம லைஃப் டைமே வந்து கம்மி. இதில் வந்து அந்த செலிப்ரிட்டி இது இல்லைங்களா, அவங்க காட்டுற கெத்துக்கெல்லாம் நம்ம ஆளே கிடையாது சார். நம்ம down to earth.
Okay sir, super sir.
அப்புறம்
வேற ஏதாவது கிஸ் பத்தி சார்?
எது எதை வேணா என்ன சிச்சி இவன் போகிற போகல நீ இறங்கி போய் என்ன பண்ண போறீங்கன்னு வரைக்கும் கேட்பான் போல. I am not that kind, okay? I have a class, I have people, I have reputation, I have something in the society, okay? Don't pull me to that level. What? சரி, okay, that's all.
Thank you sir.
Okay, all the best for Kiss and Kiss team. Producer திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கூப்பிடுங்க, 2 ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன். அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணிடாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே. Please don't do this, okay? Thank you, bye bye, take care. எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரை இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க. ஓ தாடி, அங்க என்ன நோண்டின்னு இருக்கம்மா, இவ்வளோ தொண்டை காய பேசுறேன், இது உள்ள போய் நோண்டினே இருக்கேம்மா. தடி, டேக் கேர் தடி. யா கை காமிச்சிட்டாரா தூக்கி விட்டுருவான். அந்த காலத்துலேன்னு தெரியுமா, அதனால தான். அம்மா okay, bye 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 bye.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.